வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்த். விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். சர்வதேச யோகா திருவிழாவில் தமிழ் புறக்கணிப்பு, கருப்பு மை பூசி ஹிந்தியை அழித்த சமூக ஆர்வலர்கள். தொடர் மின்வெட்டிற்கு கண்டனம். பாகூர் மின்துறை அலுவலகத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் முற்றுகையிட்டு போராட்டம். கைதிகளுக்கு செல்போன் மற்றும் கஞ்சா சப்ளை, சிறையில் ரகசிய விசாரணை நடத்திய கவர்னர். புதுவை கடற்கரையில் ஃபேஷன் ஷோ நிகழ்ச்சி, கல்லூரி மாணவிகள் சிறுவர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். சர்வதேச யோகா தினத்தை ஒட்டி வைக்கப்பட்டிருந்த பேனர்களில் தமிழ் மொழி புறக்கணிக்கப்பட்டதால் இந்தியை கருப்பு மையால் அழித்து சமூக ஆர்வலர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசின் ஆயுஷ் நிறுவனம் சார்பில் நாளை சர்வதேச யோகா மகோற்சவ விழா நடைபெறுகிறது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெறும் திருவிழாவில் கவர்னர், முதலமைச்சர், அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு உயரதிகாரிகள் என பலரும் பங்கேற்க உள்ளனர். இதற்கான விளம்பர பேனர்கள் புதுச்சேரி முழுவதும் வைக்கப்பட்டுள்ளன. சாலையில் முக்கிய சந்திப்புகளான அஜந்தா சிக்னல், ராஜா சந்திப்பு, அண்ணா சிலை, காமராஜர் சிலை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இந்த விளம்பர பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் ஆங்கிலம் மற்றும் ஹிந்தியில் மட்டுமே உள்ளன. தமிழில் எங்கும் விளம்பர பேனர் இல்லை. புதுவையில் சமீபத்தில் நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் முதலமைச்சர் ரங்கசாமி பேசும்போது வர்த்தக நிறுவனங்களின் பெயர் பலகை தமிழில் கட்டாயம் இடம்பெற வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார். இந்த உத்தரவை ஆயுஷ் பின்பற்றவில்லை. ஆனால் யோகா விளம்பரத்தில் தமிழ் புறக்கணிக்கப்பட்டுள்ளது. தமிழ் ஆர்வலர்களிடையே இது கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் யோகா நாள் விழாவிற்காக பல்வேறு இடங்களில் வைக்கப்பட்டிருந்த பேனர்களின் இந்தி விளம்பர பலகைகளில் இந்தி மொழியை புதுச்சேரி மாநில தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில தலைவர் ஸ்ரீதர் மற்றும் பல்வேறு இயக்க நிர்வாகிகள் கருப்பு மை பூசி அழித்தனர். மேலும் மத்திய மாநில அரசுக்கு எதிராக கோஷங்களையும் அவர்கள் எழுப்பினர்.
தாய்மொழியடா, தமிழ் எங்கள் தாய்மொழியடா, தமிழை தமிழை அழிக்க நினைக்கும் மோடியை கண்டிக்கின்றோம், மோடியை கண்டிக்கின்றோம்.
தொடர் மின்வெட்டிற்கு கண்டனம் தெரிவித்து பாகூர் மின்துறை அலுவலகத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாகூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களில் நிகழும் முன்னறிவிப்பின்றி தொடரும் மின்தடையை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் நேற்று வீடுகளில் கருப்பு கொடியேற்றி போராட்டம் நடத்தினர். இதனைத் தொடர்ந்து இன்று பாகூர் மின்துறை அலுவலகத்தை ஊர்வலமாக வந்து முற்றுகையிட்டனர். கட்சியின் கொம்யூன் செயலாளர் சரவணன் தலைமை தாங்கிய இந்த போராட்டத்தில் மாநில குழு உறுப்பினர்கள் கலியன், இளவரசி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பாகூர் கமிட்டி உறுப்பினர் ஹரிதாஸ், பக்தவச்சலம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தொடர் மின்தடையை உடனடியாக சரி செய்ய வேண்டும், பாகூர் மின்துறை அலுவலகத்திற்கு புதிய இளநிலை பொறியாளரை உடனடியாக நியமிக்க வேண்டும், மின்துறையை தனியாருக்கு தாரை வார்க்கும் திட்டத்தை கைவிட்டு அனைத்து காலி பணியிடங்களையும் உடனே நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் உட்பட 50க்கும் மேற்பட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கைது செய்யப்பட்டனர்.
இதே நிலைமை நீடிக்கிறது. புதுவை அரசு, என்ஆர் அரசு.
தொடர்ச்சியான மின்வெட்டை கண்டித்து நடைபெறுகின்ற முற்றுகையிடும் போராட்டம், மார்க்சிஸ்ட் கட்சி சார்பினிலே நடைபெறுகின்ற போராட்டம், வெல்லட்டும் சிறக்கட்டும், புதுவை அரசு, புதுவை அரசு, புதுவை ஆளும் கூட்டணி அரசு, என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி கூட்டணி.
கைதிகளுக்கு கஞ்சா சப்ளை செய்ததாக எழுந்த புகாரின் அடிப்படையில் கவர்னர் கைலாஷ்நாதன் சிறைக்கு நேரடியாக சென்று ஆய்வு நடத்தினார். இது தொடர்பாக 2 வார்டர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. புதுவை காலாப்பட்டு மத்திய சிறைச்சாலையில் 200க்கும் மேற்பட்ட தண்டனை மற்றும் விசாரணை கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். இங்கு தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள், செல்போன் பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அதிகாரிகள் அவ்வப்போது சிறையில் சோதனை நடத்தி செல்போன், போதைப் பொருட்களை பறிமுதல் செய்து வருகின்றனர். இருப்பினும் சிறைச்சாலையில் செல்போன் மற்றும் போதைப் பொருட்கள் பயன்பாடு குறையவில்லை. சிறைச்சாலையில் பணியாற்றும் வார்டர்களோ கைதிகளுடன் தொடர்பை ஏற்படுத்திக் கொண்டு செல்போன் மற்றும் போதைப் பொருட்கள் பயன்பாட்டிற்கு உடந்தையாக இருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இது தொடர்பான புகார்கள் கவர்னர் கைலாஷ்நாதனுக்கு நேரடியாக சென்றதா. இதனையடுத்து கவர்னர் கைலாஷ்நாதன் நேரடியாக களத்தில் இறங்கினார். காலாப்பட்டு சிறைச்சாலையில் பணியாற்றும் 2 காவலர்களை கொண்டு ரகசிய விசாரணை நடத்தினார். இதில் சிறையில் பணியாற்றும் ஒரு தலைமை வார்டனும் மற்றொரு வார்டனும் கைதிகளுடன் தொடர்பில் இருந்து செல்போன்கள் மற்றும் போதைப் பொருட்கள் சப்ளைக்கு உடந்தையாக இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டதா. இதனையடுத்து கவர்னர் கைலாஷ்நாதன் சிறைத்துறை அதிகாரிகளை கவர்னர் மாளிகைக்கு வரவழைத்தார். கைதிகளுடன் தொடர்பில் இருந்த தலைமை காவலரை தொடர் விடுமுறையில் செல்லவும் காவலரை மாஹிக்கு இடமாற்றம் செய்யவும் உத்தரவிட்டார். கவர்னர் உத்தரவின் பேரில் தலைமை காவலர் தொடர் விடுப்பில் அனுப்பப்பட்டார். கைதியுடன் தொடர்பில் இருந்த காவலர் மாஹிக்கு பணியிடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். புதுவை கடற்கரையில் நடைபெற்ற ஃபேஷன் ஷோ நிகழ்ச்சியில் ஏராளமானோர் பங்கேற்றனர். புதுச்சேரி சாரல் நிறுவனத்தின் சார்பில் பாண்டி மெரினா கடற்கரை பொழுதுபோக்கு மையத்தில் ஃபேஷன் ஷோ நடைபெற்றதா. தமிழகம் புதுச்சேரி அளவில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை ஆர்வத்துடன் பங்கேற்றனர். வண்ண வண்ண உடையில் ரேம்ப் வாக் செய்தும் பாரம்பரிய உடையில் நடந்து வந்தும் குட்டீஸ்கள் அசத்தினர். இதேபோல ஆண்கள் விதவிதமான கோட் ஷூட்டில் வந்து பார்வையாளர்களின் கைத்தட்டல்களை பெற்றனர். இறுதியாக ஸ்டார் ஆஃப் தமிழ்நாடு பட்டத்திற்கான போட்டி நடத்தப்பட்டது. இதில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட பெண்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். அவர்கள் நவீன உடை மற்றும் பாரம்பரிய உடைகள் வரை அணிந்து வந்து அசத்தினர். இதில் ஸ்டார் ஆஃப் தமிழ்நாடு பட்டத்தை திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த ஷர்ஜா என்பவர் பெற்றார். இரண்டாம் இடத்தை காரைக்காலை சேர்ந்த பூஜா ஸ்ரீ பிடித்தார். மாணவர்கள் மட்டுமல்லாது ஐடி நிறுவனத்தில் பணியாற்றும் பெண்களும் இந்த போட்டியில் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். ராமகிருஷ்ணா மடம் சார்பில் நடத்தப்பட்ட மருத்துவ முகாமில் ஏராளமானோர் பங்கேற்று சிகிச்சை பெற்றனர். புதுச்சேரி ராமகிருஷ்ணா மடம் மற்றும் புதுச்சேரி யூனியன் பிரதேச சமூக நல சொசைட்டி இணைந்து இலவச மருத்துவ முகாமை அரியாங்குப்பம் மணவெளி தொகுதியில் உள்ள புருஷோத்தமன் சமுதாய நல கூடத்தில் நடத்தியதா. இந்த முகாமில் இதய நல மருத்துவர் சௌத்ரி, எலும்பியல் முதுகெலும்பு நல மருத்துவர் நேரு, பொதுநல மருத்துவர் நந்தினி ஆகியோர் பங்கேற்று பொது மருத்துவம், சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு, இருதய நோய், மூட்டு, முதுகுத்தண்டு, இடுப்பு வலி, குடல் நோய், இருமல், சளி, காய்ச்சல் மற்றும் இதர நோய்களுக்கு சிகிச்சை அளித்தனர். 300க்கும் மேற்பட்ட நோயாளிகள் இதில் பங்கேற்று பயன்பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் ராமகிருஷ்ணா மட பொறுப்பாளர் சுவாமி நித்யேஷநந்தா, புதுச்சேரி யூனியன் பிரதேச சமூக நல சொசைட்டியின் மாநில ஆலோசகர் அசோக்ராஜ், மாநில தலைவர் காத்தவராயன், பொதுச் செயலாளர் மதிவொலி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முதியோர்களுக்கு அரசு மூலம் வழங்கப்பட்ட இலவச போர்வை மற்றும் காலணியை சபாநாயகர் செல்வம் வழங்கினார். புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மூலம் மாதாந்திர முதியோர் உதவித்தொகை பெறும் நபர்களுக்கு அரசின் இலவச போர்வை மற்றும் காலணி வழங்கும் திட்டத்தின் கீழ் மணவெளி சட்டமன்ற தொகுதியில் உள்ள அனைத்து அங்கன்வாடிகள் மூலம் 4260 நபர்களுக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான ஏம்பலம் செல்வம் தலைமையில் அனைத்து அங்கன்வாடி மையங்களுக்கும் அதில் உள்ள பயனாளிகளுக்கு இலவச போர்வை மற்றும் காலணிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் குழந்தைகள் மேம்பாட்டு திட்ட அதிகாரி செல்வகுமார் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். சலவையாளர் நலச்சங்கம் சார்பில் பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதி சலவையாளர் நகர் பகுதியில் 140ஆம் ஆண்டு தொழிலாளர் தின விழாவை முன்னிட்டு சலவையாளர் நகர் குடியிருப்போர் நலச்சங்கம் சார்பில் 2024-25 கல்வியாண்டில் பொதுத் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை பரிசளிப்பு விழா நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக முன்னாள் சபாநாயகர் VP Sivakozhundhu, Saptagiri அறக்கட்டளை பொறுப்பாளர் VPS Ramesh Kumar ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவியருக்கு பரிசுகளை வழங்கினர். நிகழ்ச்சியில் சலவையாளர் நகர் குடியிருப்பு நலசங்க உறுப்பினர்கள், சப்தகிரி அறக்கட்டளை உறுப்பினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். காது கேளாதோர் நலச்சங்கம் சார்பில் புதுவையில் மூவர் அளவிலான கூடைப்பந்து போட்டி நடத்தப்பட்டது. புதுச்சேரி காது கேளாதோர் விளையாட்டு சங்கம் சார்பில் மாநில அளவிலான மூவர் கூடைப்பந்து போட்டி முத்திரையர்பாளையம் கூடைப்பந்து மைதானத்தில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி, நெய்வேலி, ஆரோவில், விழுப்புரம் உள்ளிட்ட 5 அணிகள் கலந்து கொண்டன. இறுதிச் சுற்றில் நெய்வேலி அணி முதலிடத்தை பிடித்தது. விழுப்புரம் அணி இரண்டாம் இடத்தையும் புதுச்சேரி மூன்றாவது இடத்தையும் பிடித்தது. இப்போட்டியில் ராதாகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். போட்டியில் புதுச்சேரி காது கேளாதோர் விளையாட்டு சங்க செயலாளர் பஷீர், விளையாட்டுத்துறை அதிகாரிகள் ஆனந்தன், சங்கர், நடுவர்களாக வாழிமுத்து, பிரகாஷ், பவித்ரன், ராஜேஷ், பரத் ஆகியோர் செயல்பட்டனர். அரசு பள்ளிக்கு சமூக சேவகி கீதா வேலழகன் குடிநீர் வசதியை ஏற்படுத்தி கொடுத்துள்ளார். புதுவை திருபுவனை அரசு உயர்நிலைப் பள்ளி வளாகத்தில் பயிலும் மாணவர்கள், ஆசிரியர்கள், பணிபுரியும் ஊழியர்கள் பயன்பெறும் வகையில் 3 லட்சம் ரூபாய் செலவில் போர்வெல் குடிநீர் அமைக்கும் பணி நடைபெற்றது. பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதி சமூக சேவகியும் அந்த பள்ளியின் முன்னாள் மாணவியுமான கீதா வேலழகன் தனது சொந்த செலவில் குடிநீர் போர்வெல் மோட்டார் குடிநீர் இணைப்பு குழாய்களை அமைத்து மாணவர்கள், ஆசிரியர்கள் பயன்பெறும் வகையில் குடிநீர் உபயோகத்தினை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் வேல்முருகன், கிராம தலைவர் சரவணன், கணுவாப்பேட்டை அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் சரவணன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். பள்ளியின் தலைமை ஆசிரியர் கிளாடின் கிரேஸ் மெக்டாலன், புதுச்சேரி மாநில ஊனமுற்றோர் ஒருங்கிணைப்பு சிறப்பு மாணவர்கள் பயிற்சி ஆசிரியர் சுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு குடிநீர் பயன்பாட்டினை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள் பக்தவச்சலம், சிவசக்தி, காயத்ரி, ராதா, ஹெசாபிமி மற்றும் பள்ளி ஊழியர்கள் முருகையன், செல்லியம்மாள், திருச்சங்கு, பிரமிளா, தினேஷ் மற்றும் கீதா வேலழகனின் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டனர். மார்க்கண்டேய திருமடம் சார்பில் சித்தர்களுடன் ஒரு நாள் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. புதுவை ஐயங்குட்டி பாளையத்தில் அமைந்துள்ள மார்க்கண்டேய திருமடம் சார்பாக புதுவை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ சந்திரசேகர சுவாமி தலைமையில் 8ஆம் ஆண்டாக புதுவை சித்தருடன் ஒரு நாள் என்ற ஊர்வலம் நடைபெற்றதா. இதில் புதுவை, சென்னை, திண்டிவனம், விழுப்புரம், சேலம், செஞ்சி, தஞ்சாவூர், கோயம்புத்தூர், ஆந்திரா, திண்டுக்கல், திருநெல்வேலி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த சிவனடியார்கள் கலந்து கொண்டனர். அகண்ட தீபம் ஏந்தி சங்கொலியுடன் 108 முறை எழுந்து அருள்க என்ற சித்தர் நாமத்தை சித்தர்களின் பெயர்களையும் ஒன்று சேர 108 முறை ஓதி வழிபாடு நடத்தப்பட்டது. காலை மணக்குள விநாயகர் கோவிலில் ஆரம்பமான நிகழ்ச்சி தொல்லைக்காது சித்தர், அரவிந்தர் ஆசிரமம், நாகலிங்க சுவாமிகள், குரு அக்கா சுவாமிகள், வேதாந்த சுவாமிகள், குரு சித்தானந்தா சுவாமிகள், பெரியவருக்கு பெரியவர் கணபதி சுவாமிகள், கம்பளி ஞான தேசிக சுவாமிகள், சிவசடையப்பர், கதிர்வேல் சுவாமிகள், மண்ணுருட்டி சித்தர், சக்திவேல் பரமானந்தா, மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள், நவபாஷான சித்தர், தேங்காய் சுவாமிகள், ராம் பரதேச சுவாமிகள், தட்சிணாமூர்த்தி சுவாமிகள், படே சாஹிப் கண்டமங்கலம், குருசுவாமி அம்மையார் உள்ளிட்ட 22 சித்தர்களை அவர்கள் தரிசித்தனர். இதில் புதுவை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ சந்திரசேகர சுவாமிகள், கலிய பெருமாள், கூட்டேரிப்பட்டு சிவமனோகரன், சிவச்சந்திரகுமார், சரவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பிச்சை வீரன்பேட்டில் நடைபெற்ற கபடி போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. புதுவை உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பிச்சை வீரன்பேட்டில் புதுவை மாநில கபடி சங்க அனுமதியுடன் வீர இளைஞர்கள் கபடி குழு நடத்திய 56ஆம் ஆண்டிற்கான ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான போட்டி கடந்த 23ஆம் தேதி உழவர்கரை தொகுதி அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா கொடியேற்றி தொடங்கி வைத்தார். 3 நாட்கள் நடைபெற்ற இந்த போட்டியின் இறுதிப் போட்டி நேற்று நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக லாவண்யா கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். 10 வீரர்களுக்கு ஊக்கத்தொகையை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் கரியமூர்த்தி, அம்மா பேரவை அம்மா பிரகாஷ், வர்த்தக அணி செயலாளர் தனவேலு, தொகுதி மேலவை பிரதிநிதி லூர்துசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி தேவர் பேரவையின் 42ஆம் ஆண்டு கலைத்திறன் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் 45 அடி சாலையில் அமைந்துள்ள ஆந்திரா மகசபா திருமண நிலையத்தில் நடைபெற்றது. தேவர் பேரவைத் தலைவர் தனபாலன் தலைமை தாங்கிய இந்த நிகழ்ச்சியில் பேரவையின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். ஓவியம், நடனம், பேச்சு போட்டி, மாறுவேடம், தனித்திறமை போன்ற பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. போட்டிக்கான ஏற்பாடுகளை பேரவை நிர்வாகிகள் செய்திருந்தனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பு விழா வரும் 7ஆம் தேதி சனிக்கிழமை புதுவை அண்ணா சாலையில் அமைந்துள்ள ஹோட்டல் ராம் இன்டர்நேஷனல் ஹோட்டலில் நடைபெறும் முப்பெரும் விழாவில் பரிசுகள் வழங்கப்படும் என்று பேரவை நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 8,950 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 71,600 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1,080 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். சர்வதேச யோகா திருவிழாவில் தமிழ் புறக்கணிப்பு, கருப்பு மை பூசி ஹிந்தியை அழித்த சமூக ஆர்வலர்கள். தொடர் மின்வெட்டிற்கு கண்டனம். பாகூர் மின்துறை அலுவலகத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் முற்றுகையிட்டு போராட்டம். கைதிகளுக்கு செல்போன் மற்றும் கஞ்சா சப்ளை, சிறையில் ரகசிய விசாரணை நடத்திய கவர்னர்.
புதுவை கடற்கரையில் ஃபேஷன் ஷோ நிகழ்ச்சி, கல்லூரி மாணவிகள், சிறுவர்கள் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.